ஒருவர் ஒருவரை பற்றி புறம் பேசாதே. உன் சகோதரனின் மாமிசத்தை அறுத்து சாப்பிட விரும்புவாயா? வெறுக்க மாட்டாய். எவ்வளவு கடுமையோடு இறைவன் பேசுகிறான் பாருங்கள். வெறுக்க மாட்டாய். அப்படி இருக்கும் போது உன் சகோதரனை பற்றி ஏன் புறம் பேசுகிறாய்? புறம் என்றால் என்ன? முஹம்மது நபி இடத்திலே கேட்கப்பட்டது, புறம் என்றால் என்ன? அவன் இல்லாத நேரத்திலே அவனை பற்றி பேசுதல், அவன் வெறுக்கக்கூடிய செயலை. முஹம்மது நபியே, அவன் செய்த செயலை பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது? முஹம்மது நபி சொன்னார்கள், செய்த செயலை, அவன் செய்த செயலை அவன் இல்லாத நேரத்திலே பேசுவதுதான் புறம். இதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது. இறைவன் சொல்லுகிறான், உன் சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம்.